ஆவணி மாச சஷ்டி அன்னைக்கு எந்தெந்த ராசிக்காரங்க வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குறிப்பாக செவ்வாய் தான் நம்ம முக்கியமாக எடுத்துக்கணும். முருகனோட ஒப்பிடும் பொழுது செவ்வாய் பகவான் தான் அதிதேவதை. இப்போ நம்ம இந்த செவ்வாய் வந்து கன்னி வீட்டில் இந்த ஆவணி மாதம் இருக்குது. மொத்தம் மூணு ராசிக்காரங்க இந்த ஆவணி சஷ்டியை வழிபடுறனால மிகுந்த நன்மை பயன்பட போகிறாங்க. ஒன்று வந்து ரிஷபம், மேஷம், கும்பம். முதல்ல ரிஷபத்தை எடுத்துக்கலாம். ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக குழந்தை வரம் கேட்டுட்டு இருக்கீங்களா? உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மலை மேலே இருக்க முருகனுக்கு நல்ல விரதம் இருந்து பதிமூணாம் தேதி காலையில் ஆறு மணிக்கு அங்கே போய் முருகனை தரிசனிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தை வரம் மிகவும் ப்ளஸ் ப்ளஸ் கண்டிப்பாக கிடைச்சிரும். அது மட்டும் இல்லை, உங்களோட நீண்ட நாள் வேண்டுதல், உங்கள் உடல்நிலை எல்லாமே பலன்பட போகுது. ஏன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் வரக்கூடிய சஷ்டி உங்களுக்கு நல்ல அற்புதமானது. திரும்ப இதெல்லாம் கிடைக்கணும்னா ஒரு வருஷம் ஆகும். அந்த கரெக்டான லிங்க்கில் வந்து அந்த இடத்துல உங்களுக்கு போகிறதுக்கூடிய சுச்சுவேஷன் அமையணும். இத்தனை விஷயங்களும் இருக்கும். அதனால் வரக்கூடிய பதிமூணாம் தேதி கிருத்திகை நட்சத்திரக்காரங்க, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரங்க அவசியமாக போய் வழிபட்டுட்டு வாங்க. நான் சொன்னது நடக்கும். அடுத்தபடியாக பரணி நட்சத்திரக்காரங்க, மேஷத்தில் இருக்கக்கூடிய பரணியும் மேஷத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகையும் அவசியமாக பன்னெண்டாம் தேதியே போயிட்டு வாங்க. பன்னெண்டாம் தேதிக்கு மேலேயே சஷ்டி ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு பரணி நட்சத்திரங்கிறனால உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகள் ஏற்பட போகுது? அஸ்வினி, பரணி, கிருத்திகை உங்களுக்கு எல்லாமே இந்த கடன் தொல்லைகள்லேருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அன்னைக்கு போய் நீங்கள் கும்பிட்றப்போ உங்களுக்கு எ மறைமுக எதிரிகளும் சரி, கடன் தொல்லைகளும் சரி, அந்த கோயிலே விட்டுட்டு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அன்னைக்கு கொடுக்க போகுது. ஸோ பன்னெண்டாம் தேதி மறக்காமல் பரணி நட்சத்திரக்காரங்க அங்கே ஆறு மணிக்கு போய் ஃபஸ்ட்டு வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வந்துடுங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அடுத்தது கும்பராசி. கும்பராசியில் இருக்க அனைத்து நட்சத்திரக்காரங்களும் இந்த ஆவணி மாதம் சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்து போனால் என்ன பயன் கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு ஒரு வேலை கிடைக்கல, ஒரு வெளிநாடுக்கு போகிறதுக்கு பாஸ்போர்ட்டில் ஒரு இது கிடைக்க மாட்டேங்குது, எந்த ஒரு பிரச்சனைகளும், உயர்கல்வி, இதெல்லாம் பிரச்சனையாக நினைக்கிறதெல்லாம் பிரச்சனையே இல்லாமல் பண்ணுறது தான் இந்த சஷ்டி. யாருக்கு? இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் பதிமூணாம் தேதி காலையில் போய் வழிபட்டுட்டு வர்றது மிக மிக சிறப்பான விஷயம். ஸோ இந்த கும்பராசி, மேஷம், ரிஷபம் மூணு பேர் மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு சஷ்டி கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். அது கடன் தீரப்போகுது மேஷராசிக்கு, உங்களுக்கு பிரச்சனை தீரப்போகுது கும்பராசிக்கு, ரிஷபத்துக்கு குழந்தை வரம் கிடைத்தே தீரும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.